டூம்ஸ்டே மீன் அதாவது உலக அழிவிற்கான மீன் என்று அழைக்கப்படும் ஓர் மீன் தமிழக மீனவர்களால் பிடிக்கப்பட்டு உள்ளது இதன் வீடியோ வைரல் ஆகி வருகிறது பல நூற்றாண்டுகளாக மனித கற்பனையை விவாதத்தை உருவாக்கிய ஒரு மர்மமான மற்றும் அரிதாகவே காணப்படும் ஆழ்கடல் உயிரினம்தான் ஓர் மீன் எனப்படும் துடுப்பு மீன் பல்வேறு கலாச்சாரங்களில் குறிப்பாக ஜப்பானில் இது பெரும்பாலும் தூம்ஸ்டே மீன் அல்லது பூகம்ப மீன் என்று செல்லப்பெயர் பெற்றது அதவாது இந்த மீன் வந்தால் வெளியே பிடிப்பட்டால் பின்வரும் விஷயங்கள் நடக்கலாம் என்பது நம்பிக்கை ஒன்று இந்த மீன் வெளியே வருவது உலக அழிவின் அறிகுறி இரண்டு சுனாமி நிலநடுக்கங்கள் அறிகுறி மூன்று இந்த மீன் வருவது பூமியில் நடக்கப் போகும் பெரிய மாற்றத்திற்கான அறிகுறி நான்கு இந்த உலகின் இறுதி நாட்களை உணர்த்த பல விஷயங்களை பூமி நம் கண்ணில் காட்டும் அதில் இந்த மீன் வருவதும் ஒன்று என்று நம்பப்படுகிறது தமிழக மீனவர்கள் பிடித்த மீன் நீரின் மகன் என்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தமிழக மீனவர்கள் இந்த மீனை பிடித்த காட்சிகள் வெளியாகியுள்ளன பல மீனவர்கள் சேர்ந்து இந்த மீனை தூக்கியபடி போஸ் கொடுத்துள்ளனர் இந்த மீன் உலக அழிவின் மீன் என்று அந்த வீடியோவில் தமிழக மீனவர்களும் குறிப்பிட்டுள்ளனர் இது ஏன் உலக அழிவு மீன் என்று அழைக்கப்படுகிறது இந்த புனைப்பெயர் ஜப்பானிய நாட்டுப்புறக் கதைகள் மற்றும் பூகம்பத்தால் பாதிக்கப்படக்கூடிய பிற பகுதிகளில் உள்ள நம்பிக்கைகளிலிருந்து வந்தது பூகம்பங்களின் புராண சின்னம் ஜப்பானில் இது ஹியூகுனோ சுகாய் கடல் கடவுளின் அரண்மனையிலிருந்து வரும் தூதர் என்று அழைக்கப்படுகிறது பெரிய பூகம்பங்கள் அல்லது சுனாமிகளுக்கு முன்பு துடுப்பு மீன்கள் ஆழமற்ற நீருக்கு வருவதாக நம்பப்படுகிறது எடுத்துக்காட்டு இரண்டாயிரத்து பதினொன்று டோகோகு பூகம்பத்திற்கு முன்பு ஜப்பானிய கடற்கரைகளில் பல துடுப்பு மீன்கள் கரை ஒதுங்கியதாக கூறப்படுகிறது அறிவியல் கோட்பாடு ஓர்ஃபிஷ் போன்ற ஆழ்கடல் மீன்கள் நில அதிர்வு தொந்தரவுகள் காந்த மாற்றங்கள் அல்லது நீருக்கடியில் வாயு வெளியீடுகளின் உணர்திறன் கொண்டவை இயற்கை மாற்றமே அவை மேற்பரப்புக்கு வருவதற்கு காரணமாக இருக்கலாம் என்று சில ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர் ஆனால் துடுப்பு மீன்களை பார்ப்பதை பூகம்பங்களுடன் இணைக்கும் உறுதியான அறிவியல் சான்றுகள் எதுவும் இல்லை பேரழிவுடன் தொடர்பு நீண்ட பாம்பு போன்ற தோற்றம் அமானுஷ்ய தோற்றம் மற்றும் ஆழமான கடலிலிருந்து திடீரென மேலெழுவது ஆகியவை மீனவ மக்களை பெரும்பாலும் அச்சத்திற்கு உள்ளாக்கும் இதன் வருகையை ஒரு கெட்ட சகுனமாகவோ அல்லது இயற்கைப் பேரழிவு எச்சரிக்கையாகவோ கருதுகின்றனர் அதனால்தான் உலகத்தை அழிக்கும் மீன் என்று செல்லப்பெயர் பெற்றது Thank you bye bye.